என் பெயர் நந்து. என் அம்மா பெயர் கமலம். எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். வீட்டிற்கு ஒரே பிள்ளைதான். என் அம்மா ஒரு அரசு பள்ளி ஆசிரியர். எனக்கு இதுவரை எந்த குறையும் வைத்ததில்லை. என் உறவுகளை கேட்டாலும் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாள். எனக்கு என் அம்மா, என் அம்மாவுக்கு நான் மட்டுமே உலகமாய் இருந்து வந்தோம். எனக்கு அப்பா யார் என்று தெரியாது, அப்பா பெயரும் தெரியாது. அப்பா பெயரின் இடத்தில் அம்மா பெயர்தான் இருக்கும். அம்மாவிடம் அப்பாவின் பெயரை கேட்டாலும் கூற மாட்டார்கள். ஆனால் நான் தப்பாக பிறந்தவன் என்று என் அம்மாவை எவ்வளவு கேவலப்படுத்தியும் என் அம்மா அப்பா யார் என்று மட்டும் வெளியில் கூற மாட்டாள். இருந்தாலும் என் அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போது ஒரு சாஃப்ட்வேர் துறையில் வேலை செய்து வருகிறேன். எனக்கும் என் அம்மா யாரும் வர மாட்டார்களா என்று நினைத்த எனக்கு இப்போது ஒரு புதிய உறவு என்னை தேடி வருகிறது. ஆமா, நான் பணிபுரியும் இடத்தில் ஒரு பெண் புதிதாய் வேலைக்கு வந்து இருந்தாள். பார்ப்பதற்கு ரொம்ப அழகாகவும் இருப்பாள். அவள் என்னவோ என்னை பின்தொடர்ந்து வந்தது போல இருந்தது. ஆமா, அவள் என்னை துரத்தி துரத்தி காதலித்து வந்தாள். நான் மற்றவர்கள் முன்னால் அவளை எவ்வளவு அசிங்கப்படுத்தியும் அவள் என்னை விடுவதாய் இல்லை. கடைசி என்னை பின்தொடர்ந்து என் வீட்டிற்கும் வந்துவிட்டாள். என் அம்மாவிடம் உங்கள் பையனை நான் காதலிப்பதாகவும், என் பெயர் நந்தினி, எனக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது, நான் ஆசிரமத்தில் வளர்கிறேன் என்று கூறினாள். என் அம்மாவும் அவள் சொன்ன ஆசிரமத்தில் போய் விசாரித்தாள். அவர்களும் நந்தினி இங்குதான் பிறந்து வளர்ந்தாள் என்று கூறினர். என் அம்மாவும் என்னிடம் அவள் பார்க்க நல்ல பிள்ளை போல தெரிகிறது, உனக்கு அவளை நான் திருமணம் செய்து வைக்கிறேன் என்று என் அம்மா சொன்னது நான் யோசித்து பார்த்துவிட்டு திருமணத்திற்கு சரி என்று சம்மதம் சொன்னேன். எங்கள் இருவர் திருமணமும் ஆசிரமத்தில் வைத்து நடந்தது. திருமணம் முடிந்த பிறகு என் மனைவி என்னையும் அம்மாவையும் அன்பாக கவனித்து வந்தாள். ஆனால் அவள் செயலில் கொஞ்சம் மாற்றம் இருந்தது. போனில் அம்மா அப்பா என்று யாரிடமோ பேசுவாள். பார்த்ததும் பேச்சை மாற்றி விடுவாள். யாரிடம் பேசுகிறாய் என்று நான் கேட்டால் என் தோழிகளிடம் என்று சொல்லி சமாளித்து விடுவாள். நந்தினி என்னையும் என் அம்மாவையும் பழிவாங்க வந்து இருப்பதாய் தோணியது. யார் இந்த நந்தினி? எதற்கு என்னை விரட்டி விரட்டி காதலித்தாள்? இவளுக்கும் எனக்கு சம்பந்தம் என்று அடுக்கடுக்கான கேள்விகள் என் மனதில் வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் நந்தினி தனது தூரத்துறவு என்றும் தன்னை ஒருவர் மட்டும் ஆசிரமத்தில் அடிக்கடி வந்து பார்ப்பார் என்றும் அவருக்கு இப்போது உடம்புக்கு முடியவில்லை, நான் பார்க்க போகிறேன் என்று தனியே கிளம்பினாள். நானும் கூட வருகிறேன் என்று சொன்ன பிறகு அவள் சம்மதிக்கவில்லை. அவள் தனியாய் போவதிலே குறியாய் இருந்தாள். தனியாகவும் சென்று விட்டாள். அன்று ஆபீஸுக்கு சென்றதும் அவளுடைய நெருங்கிய தோழியிடம் நான் என் மனைவியை பற்றி கேட்டேன். முதலில் தனக்கு எதுவும் தெரியாது என்று சமாளித்துக் கொண்டு இருந்தாள். பிறகு நந்தினி சிவபுரத்திற்கு சென்ற விஷயத்தை கூறினாள். நானும் உடனே என் மனைவியை பின்தொடர்ந்து சிவபுரத்திற்கு சென்றேன். அங்கே என் மனைவியின் போட்டோவை காட்டி இவளை தெரியுமா என்று கேட்டேன். எல்லாரும் பெரிய வீட்டு பெண், அவளை எதுக்கு தேடுகிறீர்கள் என்று கேட்டார்கள். கம்பெனியில் கூட வேலை பார்த்த பெண் என்று கூறினேன்.
அவர்கள் அந்த பெண் எதுக்கு வேலை பார்க்க வேண்டும், அவங்க அப்பாவே சொந்தமாய் நிறைய கம்பெனி வைத்திருக்கிறார் என்று கூறினார்கள். நீங்கள் எந்த இடத்திலிருந்து வருகின்றீர்கள் என்று மற்றவர்கள் கேட்டனர். உடனே நான் மாதவபுரத்தில் இருந்து வருகிறேன் என்றது எல்லாரும் அங்கேயும் ஒரு கம்பெனி உண்டு சொன்னார்கள். நான் புரியாமல் ஒரு வழியா நந்தினி வீட்டை அடைந்தேன். வீடே பெரிய அரண்மனை போல இருந்தது. நான் வியந்து பார்த்து கொண்டு இருந்தேன். உடனே வாட்ச்மேன், யார் நீங்கள், யாரை பார்க்க வேண்டும் என்று கேட்டார். நானும் நந்தினி தோழன், அவளை பார்க்க வேண்டும் என்று கூறினேன். உடனே அவரோ, நந்தினி அம்மா வீட்டில் தான் உள்ளது, போய் பாருங்கள் என்று சொன்னார். நான் போய் நந்தினி நந்தினி என்று விழித்ததும் நந்தினி இதை எதிர்பார்க்கவில்லை. உடனே நந்தினி ஓடி வந்து, நீங்கள் இங்கு எப்படி வந்தீங்கள் என்று புரியாமல் கேட்டாள். நானும் உடனே கோபத்துடன், எனக்கு தான் ஒன்று புரியவில்லை, எனக்கும் உனக்கு என்ன சம்பந்தம், எதற்கு என்னை நீ அனாதை என்று ஏமாற்றினாய் என்று கேட்டேன். உடனே நந்தினி அம்மா ஓடி வந்து, வாங்க மாப்பிள்ளை, கமலா எப்படி இருக்கிறாள், நல்லா இருக்கிறாளா என்று கேட்டாள். எனக்கு தான் குழப்பமாய் இருந்தது. நம் அம்மா யார் நமக்கு கிடையாது என்று தானே சொன்னா, இவங்களுக்கு நம்ம அம்மாவை தெரிந்திருக்கிறது என்று குழம்பினேன். அந்த நேரத்தில் வயதா தாத்தா வந்து, நந்தினி கணவனை என்னை மன்னித்து விடுப்பா, உன் அம்மாவுக்கு அப்பாவுக்கு செய்த பாவத்துக்கு தான் நந்தினியை உன்னை திருமணம் செய்ய அங்கு அனுப்பி வைத்தோம். யார் என்று உண்மை தெரிந்தால் உன் சித்தி கமலா சம்மதிக்க மாட்டாள். அதுதான் என் பேத்தி ஒரு அனாதை என்று சொல்லி உன்னை திருமணம் செய்தாள். கமலா உன் சித்தி, உன் அம்மா மீனாட்சி என் மகனின் மனைவிதான் என்று அவர் அழுதார். எனக்கு அவர் என்னத்தான் சொல்லுகிறார் என்று புரியவில்லை. உடனே நந்தினி அம்மா, என்ன மாப்பிள்ளை ஒன்னும் புரியலையா, நீ என் அண்ணன் பையன்தான் என்று சொன்னதும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. உடனே என் தாத்தா என் கடந்த கால வாழ்க்கையை சொல்ல தொடங்கினார். உன் அம்மா ஒரு ஏழை வீட்டு, என் மகன் துரைக்கு அவனுடைய மாமா பெண்ணை தான் திருமணம் செய்து வைப்பதாய் சிறு வயது முதலே பேசி வைத்து இருந்தோம். திடீரென ஒரு நாள் உன் அப்பா மீனாட்சியை திருமணம் செய்துவிட்டு இந்த வீட்டிற்கு வந்தான். நானும் கோபத்தில் திட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டேன். நான் மனதார அவன் மாமாவுக்கு பயந்து கொண்டு என் மகனும் உன் அம்மாவும் உன் பாட்டி வீட்டில் போய் இருந்தார்கள். இப்படி ஒரு வருடங்கள் கழித்து நீ பிறந்தாய். எங்களுக்கு ஒரு பேரன் பிறந்து விட்டதாய் சந்தோஷம் அடைந்தோம். அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நிற்கவில்லை. துரையையும் உன் அம்மாயம்மையும் தாய் மாமன் ஆள் வைத்து வெட்டி கொஞ்சு விட்டான். உன்னையும் அந்த படுபாவி கொஞ்சு விடுவான் என்றுதான் உன் சித்தி ஊரை விட்டு எங்கேயோ போய்விட்டாள். நாங்கள் எங்கெல்லாமோ உன்னையும் கமலாவையும் தேடின, ஆனால் எங்கள் கண்ணில் நீங்கள் மாட்டவில்லை. என் பேத்தியிடம் சிறு வயது முதலே நீ எப்படிப்பட்டவனாய் அவனை தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வளர்த்தோம். ஒரு நாள் மாதவபுரத்திற்கு வரும்போது கமலாவை பார்த்தேன். அவளுடன் உன்னையும் பார்த்தேன். அப்போதே எனக்கு புரிந்தது நீதான் என் பேரன் என்று. உடனே நீங்கள் எங்கு தங்கியிருக்கிறீர்கள் என்ற தகவலை சேகரித்தேன். நீ அப்போது எங்கள் கம்பெனியில் வேலை பார்ப்பதை தெரிந்து கொண்டேன். இங்கே கமலாவுக்கு உண்மை தெரிந்தால் சம்மதிக்க மாட்டாள் என்றுதான் இப்படி ஒரு நாடகத்தை போட்டோம். எங்களை மன்னித்து விடுப்பா என்று தாத்தா கூறினார். உடனே நந்தினி, நான் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றுதான் ஊருக்கு வந்து அனைவரையும் அழைத்து வர வந்தேன். ஆனால் நீங்களே அந்த உண்மையை தெரிந்து கொண்டீர்கள். என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னாள். எல்லாரும் என்னை ஒரு வழியாய் சமாதானம் செய்து என் அம்மாவை பார்க்க புறப்பட்டோம். என் அம்மா எங்களை பார்த்ததும் பதறினாள். என் பிள்ளையையும் இனி கொஞ்சி விடுவானே, அதுக்கு தான் எங்கேயோ எவ்வளவு அவமானத்தை தாங்கிக் கொண்டு இருந்தேன் என்று அழுதாள். உடனே என் தாத்தா, கமலா அழாத, இந்திரன் செய்த பாவத்துக்கு கார் விபத்தில் இறந்து விட்டான், இனி அவனை பற்றி பயப்பட வேண்டாம் என்று சொன்னதும் தான் அம்மா ஆறுதல் அடைந்தாள். என் அம்மாவுக்கு எல்லா உண்மையும் தெரிந்து நந்தினியை தன் மருமகளாக ஏற்றுக்கொண்டாள். நான் என் தியாகத்தை நினைத்தேன். இனி எந்த சூழ்நிலையிலும் அவளை விட்டு கொடுக்க கூடாது என்று முடிவு எடுத்தேன். இப்போது ராசிபுரம் கிராமத்தில் என் அப்பா கம்பீரமாய் வாழ்ந்த வீட்டில் என் அம்மாவுடன் வசித்து வருகிறேன்.